கொட்டம்தாம்பாளையம் ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோயிலினுடைய கும்பாபிஷேக மண்டலாபிஷேக பூஜை நிறைவு விழாவை முன்னிட்டு கொங்கு இளைஞர்கள் நற்பணி மன்றத்தால் நடைபெற்று ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த மாபெரும் இன்னிசை நகைச்சுவை பாட்டு பட்டிமன்றத்தை காண வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேரையும் எங்களுடைய விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ் விவசாயி தூரன் KR Manjunathan கலைக்குழுவின் சார்பாக இரு கரம் கூப்பி வருக வருக என வரவேற்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். கைதட்டினா ஊர் நல்லா இருக்கு, மக்கள் நல்லா இருக்காங்கன்னு அர்த்தம். உண்மையிலேயே ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறது எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கும்பாபிஷேகம் பண்ணுறோம்? 12 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணுறோம். ஏன் 15 வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணலாம்ல? ஏன் 20 வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணலாம்ல? ஏங்க 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கும்பாபிஷேகம் பண்ணுறோம்? ஒவ்வொரு செயலையும் தமிழன் காரணத்தோடு தான் வகுத்து வைத்திருக்கிறான். முதல் 3 ஆண்டுகள் தெய்வம் கருவறைக்குள் இருக்கும். அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் பலிபீடத்திற்கு வரும். அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் கொடிமரத்திற்கு வரும். அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் கலசத்திற்கு செல்லும். அப்படி இருக்கக்கூடிய தெய்வத்தை மீண்டும் அந்த கருவறைக்குள் அமர்த்துவதற்காகத்தான் 4 3 12 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கும்பாபிஷேகம் பண்றோம். அதான் 12 வருஷம். அப்ப நான் மண்டலாபிஷேகம் எத்தனாவது நாள் பண்றோம்? 48வது நாள் பண்றோம். ஏன் 60வது நாள் பண்ணலாம்ல? ஏன் 48வது நாள் பண்றோம்? மொத்தம் நட்சத்திரங்கள் எத்தனை அண்ணே? மொத்தம் நட்சத்திரம் எத்தனை அண்ணே?
27ங்க.
இது நீ பேசு. மொத்தம் நட்சத்திரம் 27. மொத்த ராசி எத்தனை? 12. 27 12 எவ்வளவு? 39. ஏமா மொத்த கிரகம் எத்தனை? 10 இல்லை 9 தான். ஓன் கிரகத்தையும் சேர்த்து சொல்லிக்கிட்டு இருக்காத. 9 கிரகம். இந்த 39ஐயும் 9ஐயும் கூட்டிங்கன்னா 48 வரும். அதனால தான் 48வது நாள் நாம் மண்டலாபிஷேகம் பண்ணுறோம். 48வது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணும்போது 108 மந்திரங்கள் ஓதுறோம். ஏன் தெரியுமா? தமிழ் ஆண்டுகள் மொத்தம் 60. இந்த 60ஐயும் 48ஐயும் சேர்த்தீங்கன்னா 108 வரும். அதனால தான் 108 மந்திரங்கள் ஓதுறோம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கு. இந்த கும்பாபிஷேகம் செய்கிறதுக்கு இந்த மண்டலாபிஷேகம் வரைக்கும் எத்தனையோ பேர் பண உதவி செய்திருப்பார்கள், உடல் உழைப்பை கொடுத்திருப்பார்கள், பொருள் உதவி செய்திருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் அந்த கௌமாரியம்மன் நிறைவான செல்வத்தையும் நிறைவான வாழ்க்கையும் தர வேண்டும் என்று எல்லாரும் கைதட்டல் மூலம் நன்றி தெரிவிங்க பார்க்கலாம். ஏன்னா எல்லாரும் உழைச்சிருப்பாங்க.
ஐயா வந்து பேசும்போது சொல்லும்போது அந்த கொங்கு இளைஞர்களை சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஊர் அமைதியாக இருக்கும், சந்தோஷமா இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்படி தான் இருக்கணும். சில சங்கம்லாம் ஆரம்பித்து, எங்கள் ஊரில் ஒரு சங்கம் ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து 3 நல்ல சங்கத்தை முடிச்சுட்டாங்க. ஆரம்பித்து முத முத விளையாட்டு போட்டி வச்சாங்க. விளையாட்டு போட்டியில் ஓட்டப்பந்தயம் வச்சாங்க. ஓட்டப்பந்தயத்தில் முதல் பரிசு சைக்கிள், 12,000 ரூபாய் சைக்கிள். என்னையை தான் கூப்பிட்டு கொடுக்க சொன்னாங்க. ஏன்னா நான் தான் எங்கள் ஊரில் பட்டிமன்றம் பேசுகிற ஒரே வாத்தியார். ஓட்டப்பந்தயம் முடிஞ்ச உடனே அந்த முதல் பரிசு சைக்கிளை யாருக்கு தெரியுமா கொடுத்தேன்? கடைசியாக ஓடியார்த்தவனுக்கு கொடுத்தேன். முதல்ல ஓடியாந்தவன் சண்டைக்கு வந்துட்டான். என்ன நான் இவ்வளவு வேகமாக ஓடுறேன், எனக்கு கொடுக்காம அவனுக்கு கொடுக்குறேன்னு என்னை பார்த்து கேட்டான். அவனை பார்த்து நான் ஒரு வார்த்தை தான் சொன்னேன், சங்கத்தை கலைச்சிட்டாங்க. என்ன தெரியுமா சொன்னேன்? நீ தான் இவ்வளவு வேகமாக ஓடுறியடா, உனக்கு எதுக்கு சைக்கிள்? பாவம் முடியாதவன் கடைசியாக வர்றவனு கொடுப்போம்னு அவனுக்கு கொடுத்தேன் சைக்கிள். அவ்வளோ ஒரு திறமையான ஆள் நான். அதுலேயும் பாருங்க, இது ஒரு நல்ல ஊர். அதனால தான் மக்கள் எல்லாம் ஆண்கள் பெண்கள் குடும்பத்தோடு கலந்து உட்காந்துருக்காங்க. நேற்று ஒரு ஊர்ல நடுவுல கம்ப ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டாங்க. ஆம்பளை ஊரு அங்கிட்டு போ, பொம்பளை ஊரு அங்கிட்டு போ. அந்த நேரம் புதுசா கல்யாணம் பண்ண ஒருத்தன் வந்தான் பிரிச்சுட்டாங்க. உன் பொண்டாட்டி அங்கிட்டு போகட்டும், நீ இங்கிட்டு போ. அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டியை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். 4 வருஷம் ஆச்சுடா அந்த பொண்ணு வாக்க, இவன் நம்மளைத்தான் பார்க்கறாளா, இவளை எவனும் பார்க்கறானா? கடைசி வரைக்கும் அவளை பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்தான். நான் ஒரு ஜோக்கு சொன்ன உடனே அந்த புள்ள ஆஹான்னு கை தட்டிச்சு, வாடி வீட்டுக்கு போகணும்னு கூட்டிட்டு போயிட்டாய்யா. அப்படிலாம் இல்லாமல் இவ்வளவு சந்தோஷமா இவ்வளவு மகிழ்ச்சியா உட்காந்துருக்கேன், இதானே எங்களுக்கு சந்தோஷம். அதுவும் இந்த கொரோனாவில் என் பொண்டாட்டி இட்லி சுட்டான். ஏக்கா ஒரு ஈட்டில் எத்தனை இட்லிக்கா சுடலாம்? 7 இட்லி, 12 இட்லி. உங்க சட்டி பெரிய சட்டி போல இருக்கு, அதுக்கு தக்கன குழி இருக்கத்தானே செய்ய இருந்துட்டு போகுது. ஆனால் என் பொண்டாட்டி 4 இட்லி தான் சுடுறா, அதுக்கு மேலே சுட மாட்டேங்கிறான். ஏண்டின்னு கேட்குறா, நான் சமூக இடைவெளி விட்டு மாவு ஊத்துறோம்னு ஒரு குழி விட்டு ஒரு குழி மாவு ஊற்றிருக்கா ஐயா. சாம்பார் வச்சா சட்னி வச்சா உப்பும் இல்லை உரப்பும் இல்லை. மனுஷனுக்கு கோவம் வருமா வராதா? விட்டா ஒரு அறை. ஏன் பசு கிடையாது, அவ கோச்சுக்கிட்டா அவ அம்மா வீட்டுக்கும் போக முடியாது. அப்போ தான் ஆம்பளைக்கே தைரியம் வரும். அடிச்சா ஓரமாக உட்காந்து ஃபோனில் அழுதுகிட்டு இருந்தா. சரி அவ அம்மாட்ட தான் அழுகுறா, அந்த அம்மாவும் கிளம்பி வராதுன்னு தைரியமாக இருந்தேன். ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு வேன் வந்து நின்றாங்க. தண்டன் முண்டனமா 4 பேர் இறங்கினான். யாரா மகாராஜா அப்படின்னு கேட்டான். நான் தான் அப்படின்னு. சாம்பாரில் உப்பு இல்லை உரப்பு இல்லை புளிப்பு இல்லைன்னு சொன்னேன். உனக்கு எந்த ருசியும் தெரியல, கொரோனா இருக்க வண்டியில் ஏறான்னு ஏற்றிக்கிட்டு போயிட்டாங்க. இவன் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போன போட்டு விட்டுருக்கா ஐயா. அங்கே போனால் உளுந்த வடை கொடுக்குறான், அவிச்ச முட்டை கொடுக்குறான், பட்டார் பட்டார் ஏறி புரியுது. வாழ்க்கை அப்படி இருந்துச்சு. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நல்ல தலைப்பை கொடுத்துருக்காங்க. குடும்ப மகிழ்ச்சி, மன நிறைவு, சந்தோஷம் எல்லாவற்றுக்கும் அவசிய தேவை சொத்து பத்துக்களா சொந்த பந்தங்களா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு சொந்தம்னா எப்படி இருக்கணும்னு ஒரு பாட்டில் சொன்னான் பாருங்க, அழகா சொன்னா.
சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள். அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மண்ணின் லீலைகள். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மண்ணின் லீலைகள். தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள். தத்தை போல் மெத்தை மேல் ஏந்தி கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். அவ்வளவுதான். எத்தனையோ இரவுகளையும் எத்தனையோ உறவுகளையும் துளைத்து விட்டுத்தான் உங்களை நாங்கள் மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் கொடுப்பதெல்லாம் கைதட்டல் மட்டுமே எங்களுக்கு போதுமானது. காசு மஞ்சுநாதன் வாங்கி தருவார். என்னான்னு பாருங்க, பெரிய மனுஷெல்லாம் சந்தோஷமா உட்காந்துருக்கீங்க, இந்த பயலுக பூரா சோகத்தில் உட்காந்துருக்காங்க. கொரோனா முடிஞ்சு பள்ளிக்கூடத்தை திறந்துட்டாங்களே அப்படின்னு கவலையில் உட்காந்துருக்காங்க. அதுவும் இந்த கொரோனாவில் 2 வருஷம் பள்ளிக்கூடம் இல்லை. இவங்களெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போங்கன்னொன்னே எவ்வளோ சந்தோஷமாக போனாங்கங்கிறீங்க. பைய தூக்கி தோளில் போட்டு சாவு வீட்டுக்கு போன மாதிரியே போனாங்க. அதுலேயும் வாத்தியாரையெல்லாம் போய் பூங்கொத்து கொடுத்து வரவேற்க சொன்னாங்க. நாங்கெல்லாம் காலையில் பூவோடு போய் நிற்கிறோம். வந்தவன்ல 4 பேர் சொல்கிறான், இந்த கொரோனாவில் யார் யாரோ சாப்பிட்றான், வாத்தியாரெல்லாம் சாவலை போல இருக்கும் அப்படிங்கிறான். அதில் ஒருத்தன் சொல்கிறான், இவர் சாவலை எப்படி 8 மாதம் செத்துருப்பாடுறோம் அப்படிங்கிறான். ஏன்னா வாழ்க்கை அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. ஒரு வாரமாக ஒருத்தன் பள்ளிக்கூடத்துக்கு வரல.
ஏன்டா பள்ளிக்கூடத்துக்கு வரலன்னு கேட்டேன். நாய் கடிச்சு பிடிச்சி சார் அப்படின்னா. சாதா நாயாடா வெறி நாயாடான்னு கேட்டேன். இதை நாய்கிட்ட கேட்டால் சொல்லுமா சார் அப்படின்னு கேட்டான். சரி, இவன்கிட்ட கேட்டதே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு, டே நாய் கடிச்சா ஊசி போடணும், இல்லாட்டினா ஒரு மாதம் சென்று நாய் மாதிரியே நடப்ப, நாய் மாதிரியே குழப்ப, நாய் மாதிரியே போஸ்ட் மரத்தை கண்டா காலை தூக்குவ, நாய் மாதிரியே கடிப்பாயிடான்னு வேகமாக போய் பேப்பரில் எழுதுனான். லீவ் லெட்டர் தான் எழுதுறான். அதெல்லாம் வேணாம்டா ஹெட்மாஸ்டர்கிட்ட நான் சொல்லிக்கிறேன்னு. அப்படி இருந்தும் மறுபடியும் எழுதிக்கிட்டே இருந்தான். வாங்கி பார்க்குறேன், வெறும் பேரா எழுதி வச்சிருக்கான். ஏன்டான்னு கேட்டேன். சார் ஒரு மாதம் சென்று நான் நாய் மாதிரியே நடந்து நாய் மாதிரியே குலைச்சு நாய் மாதிரியே கடிச்சா யார் யாரை கடிக்கலாம்னு பேர் எழுதியிருக்கேன் அப்படின்னா. வாங்கி பார்க்குறையா என் பேர் தான் மொதல் பேரா எழுதியிருக்கான். ரெண்டாவது பேரு மஞ்சுநாதன் பேர் எழுதியிருக்கான்.
எழுதுறா.
ஏன்டான்னு கேட்குறான். அவன் தான் உன்னோட கூட சுத்துறான், அவனை கடிச்சா எல்லாம் சரியா வந்துடும் அப்படிங்கிறான். ஏன்டா மாப்பிள்ள அழுவுற?
உங்களை நாய் கடிச்சு அவன் கடிச்சு நீங்களும் நாய் மாறி மாறிட்டு உங்க மூணு குழந்தையால ஆறு மாத்துக்குவா.
இவன் அக்கறைய பாருங்க. ஏன்னா நீ ஏன் அழுவுற?
அடுத்த மாசம் வரைக்கும் தேதி.
அவர் அக்கறைய பாரு, நீ அக்கா அழுவுற? காசு யார்கிட்ட? நான் அவரை பத்தி எவனும் கவலைப்படல. இவன் 3 கொழுந்தியா போச்சுங்கிறான். அவர் சொல்றாரு அடுத்த மாசம் வரும் தேதி கொடுத்துருக்கேப்பாங்குது. அந்த அக்கா காசு யார்கிட்ட வாங்குதுங்குது. இந்த பிள்ளை மட்டும் அழுகலை. ஏன்னா இது வேற டீம்ல இருந்து புடிச்சுக்கிட்டு வந்தது, அதனால அழுவாது. அந்த டீமே நாங்கள் ஒளிஞ்சா சரின்னு நினைக்கிறாங்க, அதனால அது அழுவாது. ஏன்னா தமிழ்நாட்டில் என் மோதிரத்துக்கு தான் வரலாறு இருக்கு. தமிழ்நாட்டில் என் மோதிரத்துக்கு தான் வரலாறு இருக்கு. இது 3 என் கொழுந்தியா ஞாபகமாக போட்டிருக்கேன். 3 கொழுந்தியா. என் பொண்டாட்டி மட்டும் தனியாக பிரித்து விட்டுருக்கேன் பார்த்தியலா?
என்ன ரெண்டு இருக்கு?
அது 2 சேர்ந்துருக்கு. இப்போ நான் என்ன பண்ண முடியும்? ஆனால் என் 3 கொழுந்தியாவுக்கும் என் சொந்த செலவுலேயே நான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். கைதட்டப்படாதா? நான் நைட்டு பூரா தூக்கம் முடிச்சு பட்டிமன்றம் பேசி என் 3 கொழுந்தியாவுக்கும் என் தென்னந்தோப்புல 200 தென்னை மரத்தை வெட்டி போட்டு 3 பேருக்கும் வீடு கட்டி கொடுத்துருக்கேன். என் 3 சகலையும் என் சொந்த செலவுலே வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டேன். வெளிநாட்டுக்கு தானே அனுப்பியிருக்கேன். நான் என்ன வேற எங்கேயும் அனுப்பி விட்டுட்டு, ஒருத்தன் மலேசியா, ஒருத்தன் சிங்கப்பூர், ஒருத்தன் சவுதி.
எந்த நாடு? ஏன் ஆளுக்கு ஒரு நாடு?
ஒரே நாட்டுக்கு அனுப்புனா ஒன்று கூடி திரும்பி வந்துட்டாங்கன்னா இந்த வீட்டு கடனை கட்டணுமேங்கிற அக்கறையில் என் கொழுந்தியா விட்டு பிள்ளையில பூரா என் புள்ள மாதிரியே பார்த்துக்கிறேன்.
உங்க புள்ளதானே.
உங்க வேலையை பாருங்கடா, என்ன அக்கறையில் உள்ள வர்றாங்க பாருங்க. ஆனா சொத்து பத்தா சொந்த பந்தமான்னு கேட்டிருக்கோம். ஆனா சொந்தங்கிறது எப்படி இருக்குன்னு தெரியுமா? எங்க வீட்டில் பெருமையோடு சொல்றேன், 13 வருஷமா என் பொண்டாட்டிக்கும் எங்க அம்மாவுக்கும் மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை. கைதட்டுங்க. 13 வருஷமா மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை.
எங்கள் அம்மா செத்து 13 வருஷம் ஆச்சு. இருந்தால் தானே சண்டை வர்றது. இவர் சாப்பிட்றா, உருள்றா, பிறல்றா. அப்படி இருந்தாலும் வாழ்க்கைங்கிறது ஒரு சந்தோஷமாக இருக்கும். எவ்வளவு சந்தோஷமாக உட்காந்துருக்காங்க தெரியுமா? இது ஒரு நல்ல ஊருங்கிறதுனால தான் ஒரு ஆண் நடுவர், ஆண் பேச்சாளர், பெண் பேச்சாளர் சமமாக கொண்டாந்து இறக்கியிருக்காங்க. இது அனங்க நியாயம். எங்கள் ஊரில் பட்டிமன்றம் வைக்கிறோம்னு எங்கள் அப்பா தான் காலையில் 10 மணிக்கு அட்வான்ஸ் கொடுத்தாரு. சாயந்தரம் 5 மணிக்கெல்லாம் அட்வான்ஸை திருப்பி வாங்கிட்டார். யாப்பான்னு கேட்டேன். ஊரான ஊருக்குள்ள ஆம்பளையாள் வாடையே எங்களுக்கு ஆகாதரான்னு சொல்லி வெறும் லேடிஸாக கொண்டு வர்றோம்னு சொல்லி நடுவர் லேடிஸு, பேச்சாளர் லேடிஸு, இசை வாசிக்கிற லேடிஸு, மைக் செட்டும் லேடிஸ் பூரா திருச்சி பக்கத்தில் பழைய ரிப்பேரான செட்டு ஒன்று இருக்குது. அங்கே போய் புக் பண்ணியிருக்காங்க. அந்த அம்மாவும் பையன் தூசி தட்டி கிளம்பி எந்திரிச்சு வந்திருக்கு. வரும்போது ஒரு அம்மா வயிற்றுக்கு சரியில்லைன்னு வரமாட்டேன்ருச்சு. போட்ட அம்மா மெசேஜ் போட்டு இருந்துக்கிடுச்சு. ஆனால் அந்த ஊரில் லேடிஸாக கூட்டிகிட்டு போனால் தான் காசு கொடுப்பாங்க. இந்த நடுவர் புருஷன் கூடவே பை தூக்கிட்டு வந்திருக்கேன். அவனை பிடிச்சி உட்கார வச்சு 10 ரூபாய்க்கு சேவிங் மிஷின் வாங்கி மீசையெல்லாம் சேவிங் பண்ணி சவுரி முடியெல்லாம் செட் பண்ணி இந்த அம்மாவோட பாவாடை சட்டையெல்லாம் கொடுத்து கட்ட சொல்லி லேடிஸ் மாதிரியாக சோடிச்சு கொண்டாந்து உட்கார வச்சுட்டாங்க. இவனும் 3 மணி நேரம் லேடிஸ் மாதிரியே உட்காந்துருக்கான். லேடிஸ் மாதிரிக்கே போயிருக்கான், வந்திருக்கான், இதுகளும் கூட்டிகிட்டு தெரிஞ்சிருக்குதுங்க. லேடிஸ் மாதிரியே பேசியிருக்கான், பாடியிருக்கான். பட்டிமன்றம் முடிச்சு நடுவருக்கு சம்பளம் கொடுத்துருக்காங்க. 30,000 ரூபா சம்பளம் அந்த அம்மாவுக்கு. உனக்கு ஞாபகத்துக்கு தான் சொல்கிறேன். நடுவருக்கு 30,000 ரூபா சம்பளம் கொடுத்துருக்காங்க லேடிஸ். அந்த அம்மா எண்ணி பார்த்துருக்கு, இடையில ஒரு 2000 ரூபா நோட்டு கள்ள நோட்டை சொருகிப்பட்டாங்க. இந்த அம்மா கேட்டிருக்கு ஊர் தலைவர்கிட்ட, ஏன் சார் பட்டிமன்றம் நல்லா தானே பண்ணோம், இப்படி 2000 ரூபா நோட்டு கள்ள நோட்டை சொருகிட்டீங்களே, இது நியாயமானு கேட்டிருக்கு. அதுக்கு ஊர் தலைவர் சொல்லியிருக்காரு, உன்ட்ட என்னம்மா சொன்னோம், வெறும் லேடிஸாக கூட்டியார சொன்னோம்ல, இடையில ஒரு ஆம்பளைக்கு பொம்பளை வேஷம் போட்டு நீ சொருகணி, எது நியாயமானு கேட்டிருக்காரு. இது எப்படி சார் கண்டுபிடிச்சின்னு கேட்டிருக்கு. எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்தோம், இந்த லேடிஸ் பூரா வாங்கி பணத்தை எண்ணி பேக்கில் வச்சாங்க, மணி பர்ஸில் வச்சாங்க. இவனுக்கு சம்பளம் கொடுக்கையில மட்டும் பணத்தை எண்ணி சுருட்டி பாவாடையை தூக்கிட்டு டவுசருக்குள்ள காசை வச்சான். இவன் தாண்டா மோசமான ஆளுன்னு கண்டுபிடிச்சிருக்கான்னா, ஒரு மனுஷன் ஆம்பளை பொம்பளை வேஷம் போடுறான்னா இதுக்கு இந்த பணத்துக்காகத்தான் ஒரு ஆம்பளை பொம்பளை வேஷம் போடுறான். அதை பேசுறதுக்கு 3 ஆண்கள் வந்திருக்காங்க. இல்லைங்க, பெண்கள் தாங்க. நாங்கள் தாங்க குடும்ப கொத்து விளக்கு, நாங்கள் தாங்க குடும்ப அகல் விளக்கு, காண்டா விளக்கு, போண்டா விளக்கு எல்லாம் பேசுறதுக்கு பெண்கள் வந்திருக்காங்க. இது ஒரு நல்ல ஊர். பெண் பிள்ளைகள் 2 பிள்ளைகளை மேடை ஏற்றி பேச வைத்த அழகு பார்த்தீர்களே, இதுதான் பெருமை. கொங்குக்கும் கொங்கு மக்களுக்கும் பெருமை. அந்த பொம்பளை பிள்ளைங்க வந்து பொன்னாடை போத்துச்சுங்க. அப்படி தைரியமாக வரணும். தைரியங்கிறது இப்பவே நம்ம ரத்தத்தில் இருந்தாலும் அதை ஊட்டி வளர்க்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது இன்றைய சமூகத்தில். தைரியம் சொல்லி கொடுக்கணும். என் பொண்டாட்டிக்கெல்லாம் என் மாமியார் சொல்லி கொடுத்தேன், தைரியமா ஏய் போய் அங்கே போய் இரு அப்படின்னு இருக்கு. வந்தவுடனே எங்கள் அம்மா உற்றே ஆடுறது அதோடு விழுந்தாலுதான். அப்படி தைரியம் இருக்கக்கூடாது, பேச்சில் தைரியம் இருக்கணும். ஆனால் இவ்வளவு சந்தோஷமாக உட்காந்துருக்கீங்க. இதில் சொத்து பத்துக்கள் தான் மனிதனுக்கு அவசிய தேவை, சொத்துக்கள் தான் முக்கியம் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ் Sun TV comedy junction புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், இந்த கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மக்களுக்கும் உலகளாவிய புகழை பெற்றுத் தந்து கொண்டிருக்கக்கூடிய திரைப்பட நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய, விவசாயிகளுக்காக எங்கு சென்றாலும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு பட்டிமன்ற பேச்சாளனாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை தூரன் KR Manjunathan அவர்கள் வந்திருக்காங்க. ஆசைய காதில் தூது விட்டு அதுக்குள்ள காத்தைய வேட்டில விட்டு ஒரு ஆம்பளை எழுப்பி விடுறேன், நீ லேடிஸுக்கு போடுற பாட்டு போடுற, நீனு வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிட்டு வரியா? ஏன்டா அப்படி பண்ணலாமா நீ? உண்மையிலே ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்துகிறேன் நண்பர்களே. இன்று கொங்கு மஞ்சுநாதன் என்றால் உலக புகழ். அவர் பட்டிமன்றம் அமைப்பதால், அவர் பட்டிமன்றம் பேசுவதால் இன்று தமிழகத்திலே ஏறக்குறைய எங்களை போன்ற 10 குடும்பங்கள் வயிறார உணவறிந்து கொண்டிருக்கிறோம். அப்படி 10 குடும்பங்களை வாழ வைத்துக் கொண்டிருப்பவர் தான் மன்னர். அவர் குடும்பத்துக்கு அவர் போகிறதில்லை, ஏன்னா அவங்க பார்த்துக்கிறாங்க. 10 குடும்பத்தை வாழ வைக்கிறார். சம்பாரிச்சு காசு வாங்கி எங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுத்துட்டு போகிறார். சில நடுவர்களாக இருக்காங்க, காசை வாங்கி டபுசல் வச்சுட்டு உள்ளே இருந்தே உருவுறாங்க. 500 500 தடவி தடவி உருவுறோம்னு அன்னைக்கு ஒரு நடுவர் நான் இருட்டில் 2000 ரூபா தாள் 4 உருவி கொடுத்துட்டு போயிட்டான் மாற்றி 500 நினச்சிக்கிட்டு. அந்த ஆள் அப்புறம் போய் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து எண்ணி பார்த்துருக்கான். அந்த ஆள் எப்போதுமே மிச்ச காசை பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து எழுதி வாங்க, எண்ணி பார்க்குறது. போண்டா வாங்கி அஃபு அஃபுன்னு தின்னுக்கிட்டே எண்ணி பார்ப்போம். அந்த ஆள் எங்களுக்கு தெரியும். அவரோடு இந்த பட்டிமன்றத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடியவர் சிறப்பு அழைப்பாளர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் மூலம் தமிழகம் அல்ல உலக ரசிகர்களை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கக்கூடிய திரைப்பட நடிகராகவும் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய தொலைக்காட்சியில் வரக்கூடிய 4 நாடகத்தில் நாடக நடிகராகவும் வலம் வரக்கூடிய பேராசிரியர், எவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்தாலும் வளர்ந்த இடத்தையும் பழகிய நண்பர்களையும் மறக்காமல் நன்றியோடு இருக்கக்கூடிய என் பாசத்துக்குரிய அருமை அண்ணன் பேராசிரியர் கோ பழனி அவர்கள் வந்திருக்காங்க. நீ எல்லாம் உருப்புறதுக்கு வழியே இல்லடா. ஒரு பேராசிரியர் நான் அறிமுகப்படுத்துறேன், அவன் சொப்பன சுந்தரி பாட்டை போடுறான் ஐயா. இப்போ சொப்பன சுந்தரியை யார் வச்சிருக்கா? அதை வச்சிருந்த காரை யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யாரா போடுறது? ஐயா வேற என்ன? இந்த பட்டிமன்றத்திற்கு நிறைவுரை ஆற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய அருமை ஐயா, ஆண் தன்னுடைய அனுபவத்தை வார்த்தைகளால் வார்த்து கொடுக்க வந்திருக்கிற மரியாதைக்குரிய அருமை ஐயா வெள்ளமண்டி பழனிசாமி அவர்களையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் பெருமை.
இந்த ஊருக்கு சொந்தக்காரர் ஐயா நீங்கள். சொந்த ஊரில் பேசுகிறது பெரிய விஷயம் ஐயா. எங்கள் ஊர்லாம் நான் பேசுகிற முன்னே திருவிழாவே நிப்பாட்டிட்டாங்க. நீ பேச வேணாம் கிளிக்க வேணாம் போப்பா அப்படின்ட்டாங்க. இல்லை இல்லை, சொத்து பத்துக்கள் அல்ல, சொந்த பந்தம்தான் குடும்பத்திற்கு தேவை என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். அவரும் இந்த கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர். Kongu Tamil Selvi, Sun TV comedy junction, Vijay டிவியினுடைய கலக்கப்போதியாரில் ஒரு கலக்க கலக்கியவர். இந்த பட்டிமன்ற உலகத்திலேயே ஏறக்குறைய 29 ஆண்டு காலமாக பன்னெடுங்காலமாக பேசி வரக்கூடிய ஒரு முதுமை பேச்சை கொடுக்கக்கூடிய இளமையான பேச்சாளர் தான் என் பாசத்துக்குரிய அருமை அக்கா சொல்லரசி கோவை சத்யா அவர்கள் வந்திருக்காங்க. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்கு சும்மா சும்மாடி, ஆனந்த காத்தும் வீசுது ஆயிரம் தாகம் அடிக்குது. கிளவட்டம் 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 கிளவட்டம். ஏண்டா அது சின்ன பொண்ணாடா? உன் வயசுல 2 பொண்ணு சின்ன பொண்ணு இருக்குடா. அதுக்கு உனக்கு முறைப்படி பெரியம்மா முறை வேணும்டா. அது இனிமே பெரியம்மானே கூப்பிடுறாடி. அவரோடு இணைந்து பேசுவதற்காக வந்திருக்கக்கூடியவர். நம்மளுக்கெல்லாம் ஆந்திராக்காரன் தண்ணி தரமாட்டான், கேரளாக்காரன் தண்ணி தரமாட்டான், கர்நாடகாக்காரன் தண்ணி தரமாட்டான். எப்போ போனாலும் நம்மளுக்கு தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா, புல்லா வேணுமா, குவாட்ரா வேணுமான்னு கொடுக்குறாங்க. பாண்டிச்சேரியில் போய் யாரா போதையில் குப்புற படுத்து கிடக்கிறான்னு பார்த்தா தமிழ்நாட்டிலேருந்து போனவனா தான் இருக்கான். ஏன்டா படுத்துட்டா அப்படின்னு கேட்டால் போதையில் விழுந்துட்டேன் அப்படிங்கிறான். அப்படி வெள்ளிக்கிழமை தோறும் மெகா தொலைக்காட்சியிலே உங்கள் இல்லத்திற்கு அனுமதி பெறாமல் வந்து மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்க கலக்கி கொண்டிருக்கக்கூடியவர். பட்டிமன்ற உலகத்திலேயே ஒரு சூறாவளியாக பயணம் செய்து வேதாரண்யம் முதல் அங்கே விளாத்திகுளம் வரை ஒரே நாளில் சென்று அடுத்த நாள் திருவள்ளுவர் சென்று வரக்கூடிய ஒரே பேச்சாளர், சிறப்பு பேச்சாளர், பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌரமி அவர்கள் வந்திருக்காங்க. சொல்றியா மாமா, உக்கும் சொல்றியா மாமா, சொல்றியா மாமா, உக்கும் சொல்றியா சொல்றியா. பாடிக்கிட்டு ஆஃப் பண்ற. எங்களுக்கு கீபோர்டு இசைப்பதற்காக வந்திருக்கக்கூடியவர் AR Rahman இசைக்குழுவில் தான் 7 வருஷம் இருந்தார். ஒரு 50 ரூபா சம்பள பிரச்சனையில் எங்கள்கிட்ட வந்தார். இங்கே எப்படி பார்க்குன்னு கேட்டேன். அதை விட ரொம்ப கேவலமாக இருக்குது சார், ஃபோன் பண்ணால் அட்ரஸை மாற்றி மாற்றி சொல்லி ஆட்டோ எடுக்க விடுறான் சார் அப்படின்னு சொல்லி புலம்பியிருக்கார். அவ்வளோ தூரம் சிறப்பாக வாசிக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி வைகமுத்து அவர்களுடைய ஆதரவை பெற்ற தேனி அக்காடு உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்லா கைதட்டுங்க பார்ப்போம்.
உமாநாத்துங்கிறது அவங்க அப்பா அம்மா வச்ச பேர். அக்காடுங்கிறது இவர் 140 ரூபா கொடுத்து வாங்கின பட்டம். புரிஞ்ச ஆளுக்கு புரியும் நினைக்கிறேன். அதில் மூடி சுற்றுனதுனால தம்பி பை தூக்கிட்டு ஊரு ஊராக சுற்றிக்கிட்டு இருக்காப்புல. நல்ல பையன். எங்களுக்கு ரிதம்பேடு இசைப்பதற்காக வந்திருக்கக்கூடியவர், ரிதம்பேடு வாசிப்பதிலே தமிழகத்திலேயே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை அண்ணன் திருச்சி செல்வராஜ் அவர்கள் வந்திருக்காங்க. அவர் டாக்டர் பட்டம் பெற்றவர்னு காசுக்காக சொல்லலை, ஒரு மனிதன் செய்கின்ற செயலை உண்மையிலே வெளிப்படுத்த வேண்டும். அவர் தன் திறமையை ஒரு 2 நிமிஷம் உங்க முன்னாடி காட்டுவார் பாருங்களேன். போதுமா? இன்னும் கொஞ்சம் போவா? இல்லை, நீங்க வா, ஃப்ரீயா இருக்கு, ஜாலியா போயிடும்.
ஆஹா, சிறப்புண்ணே. அப்படிதான் இருக்கணும். அருமையான ஆடியோ சிஸ்டம். ஆடியோ சிஸ்டம் பேர் என்ன? அன்னை ஆடியோஸ். உங்கள் இல்லத்தில் நடக்கின்ற கல்யாணம், காதுகுத்து, பூப்புனித நீராட்டு விழா போன்ற விசேஷங்களுக்கு அழையுங்கள் அன்னை ஆடியோஸ். விளம்பரம் போதுமா?
கரெக்டா எக்கோ வைக்கிறது இல்லையா அண்ணன் ஆடியோஸ்
சூப்பராக இருக்கு. உண்மையிலே இப்படி தான் இருக்கணும். ஏன்னா மைக் செட்காரங்க சிரிக்கிறாங்களா நாங்கள் எந்த நிகழ்ச்சியில் வேணாலும் பார்ப்போம். ஏன்னா நீங்கள் சிரித்தா நிகழ்ச்சி நல்லா இருக்குன்னு அர்த்தம். நாங்கள் என்ன அர்த்தம் கொண்டாலும் நீங்களாம் எப்போ வேணாலும் எந்திரிச்சு போயிடலாம். இவங்க மட்டும் கடைசியாக கழட்டிக்கு தான் போக முடியும். அதனால் அவங்க சிரித்தாலே நல்லா இருக்குன்னு அர்த்தம். அண்ணே வீடியோ அடிக்கிறேனே, அதில் கேசட் இருக்கா? சரி. ஏன்னா என் மாமனார் கல்யாணத்தில் பண்ண மாதிரி பண்ணிடாதீங்க. போய் வீடியோ எடுக்கிறதுக்கு காசு கேட்டிருக்காரு. அவர் 2500 ரூபா காசு கேட்டிருக்கான். இவர் வெறும் 200 ரூபாய் கொடுத்து போட்டு லைட்டை மட்டும் போடு அப்படின்ட்டு வந்துட்டார். கல்யாணம் முடிஞ்சு போய் கேசட்டு கேட்டேன். உன் மாமனார் கொடுத்த 200க்கு லைட்டு போட்டுக்கு சரியாக போச்சுன்ட்டாங்க. இது வரைக்கும் கேசட்டு கிடைக்காம சுற்றிக்கிட்டு திரிறேன். ஆனால் பாருங்க, ஒரு திருவிழான்னா இப்படி அமைதியாக உட்காந்து கேட்கணும். எங்கள் ஊரில் திருவிழாவில் மைக் செட்டு கட்டினாங்க. அந்த மைக் செட்டில் ஒரு பாட்டு போட்டாங்க. காலையிலே காப்பு கட்டி திருவிழாவில் மைக் செட் போட்டாங்க. அதில் ஒரு பாட்டு போட்டாங்க. ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது, இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் இருக்கின்றது. இந்த பாட்டை நம்மால் காதுல கேட்டா மைக் செட்ல போட்ட பாட்டை. மறுநாள் அவங்க ஊர்ல வள்ளி திருமண நாடகம். எங்க ஊர்ல வள்ளி திருமண நாடகத்துல இதே பாட்டை வள்ளி பாடுது. வள்ளி பாடினா எப்படி பாடி இருக்கு அந்த பாட்டை? ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றதே, பந்தங்களோ பாசங்களோ பிரித்தாலும் பிரியாதது. ஆலேலம் சோ, ஆலேலம் சோ. இப்ப மைசெட்ல கேட்டான் அந்த பாட்டை. மறுநாள் வள்ளி திருமணத்துல கேட்டான். அதே பாட்டு தான் மாறி வந்துருச்சு. மூணாவது நாளா ஊர்ல கரகாட்டம். கரகாட்டத்தில் இந்த பாட்டை போடுறாங்க. எப்படி போட்டிருப்பாங்க? ஒரு ஜீவன் தான் மச்சான் உன் பாடல் தான் மச்சான் ஓயாமல் இசைக்கின்றது, பந்தங்களும் பாசங்களும் பிரித்தாலும் பிரியாதது.
ஒரே பாட்டு தான். மைக் செட்டில் ஒரு மாதிரி கேட்டான், வள்ளி திருமணத்தில் ஒரு மாதிரி கேட்டான், கரகாட்டத்தில் ஒரு மாதிரி கேட்டான். இப்போ காப்பு அறுத்தாச்சு. காப்பு அறுத்தாலே நம்ம கிடாயை அறுத்துருவோம். கிடாயை அறுத்தாலே ஆம்பளைகளுக்கெல்லாம் நல்லா சாப்பிடுவான். நல்லா சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும்னு அண்ணன் 12 மணிக்கு கடைக்கு போயிட்டார். கடைக்கு போனவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவர் நல்லா சாப்பிடணும் சாப்பிடணும்னு சாப்பிட்டவர் டேபிள்லேயே படுத்துட்டார். பொண்டாட்டி போன் பண்ணிச்சு, சாப்பிட வரலையா? அப்போ தான் ஆம்பளைக்கே ஒரு இது வரும், ஆத்தாடி அவள்கிட்ட மாட்டிடக்கூடாது அப்படின்னு செடியாக பேசுகிறோம்னு அண்ணன் பேசினார். நான் குடியாரப்பையா குடிச்சிட்டானே அவன் முடிவு பண்ணிட்டான். ஊற்றி மூடிட்டு தூங்கிருச்சு. அண்ணனுக்கு 3 மணிக்கு தான் முழிப்பு தட்டியிருக்கு. வீட்டுக்கு போவோம்னு அண்ணன் கிளம்பியிருக்காரு. போதை இப்போ 3 நாளாக கேட்ட பாட்டு ஞாபகத்தில் வந்துருச்சு. அண்ணன் இப்போ போதையில் அந்த பாட்டை பாடுறாரு. ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது, பந்தங்களும் பாசங்களும் பிரித்தாலும் நன்றி நடுவர் அவர்களே இருக்கான். இடையில ஒரு பட்டிமன்றம் ஒன்று பார்த்துருப்பான் போல இருக்கு. அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டாரு, கறியை சாப்பிட்டாரு. இந்த 3 நாளாக சூட்டில் உட்காந்து நாடகம் பார்த்ததுல வயிற்ற கலக்க ஆரம்பிச்சிருச்சு. அண்ணன் போய் கக்கூசியில் உட்காந்துட்டார். இப்போ 3 நாளாக கேட்ட பாட்டு ஞாபகத்துக்கு வந்துருச்சு. இப்போ அண்ணன் கக்கூசியில் உட்காந்து அந்த பாட்டை பாடுறாரு. ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றே, பந்தங்களும் பாசங்களும் பிரித்தால் நாடா வாழ்க்கை இது. என்ன பிரியலையோ நம்மளுக்கு என்ன தெரியும்? இப்போ வாழ்க்கை இந்த அளவுக்கு ஆகிப்போச்சே. இப்படிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு நல்ல தலைப்பை கொடுத்துருக்காங்க. நேரம் ஆத்தாடி 10 மணி ஆகிப்போச்சா? இப்படிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு நல்ல தலைப்பை கொடுத்துருக்காங்க. நீங்கள் நல்லா இருந்து ரசிக்கிறீங்க, எங்களுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியும் சந்தோஷமாக இருக்குது. ரசிகர்களுக்கே ரசிகர் மன்றம் வைக்கணும்னா உங்களுக்கு தாயா வைக்கணும், அவ்வளவு ரசிக்கிறீங்க. சில ஊர்ல எல்லாம் எங்களை கொண்டு போய் உட்கார வச்சுக்கிட்டு இப்படியே உட்காந்துருப்பாங்க. பேசுகிற நீ பேசுகிறா, சோக்கா சொல்கிற சோக்கு செத்தடி அப்படிம்பாங்க. காசும் கொடுத்து உங்களுக்கு கையும் கட்டு தட்டுவாங்களா, பேசாமல் பேசுகிறா நீ அப்படிம்பா. அப்படிலாம் இல்லாமல் உங்கள் மனது போல உங்களுடைய சிரிப்பும் இருந்து கொண்டு இருக்கிறது. ரொம்ப சந்தோஷம். இப்பொழுது சொத்து பத்துக்கள் தான் என்ற அணியை துவங்கி வைத்து பேச வருகிறார். உங்கள் அனைவருடைய கைதட்டலோடு தூரன் KR Manjunathan வருகிறார். நல்லா கைதட்டுங்க பாப்போம். ஓகே.